இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஓதிமலை, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. அன்னூர் அப்படிங்கிற இடத்துலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கம். உலகத்திலேயே சண்முகர் வீற்றிருந்து அருள்பாலித்து கொண்டே இருக்கக்கூடிய திருத்தலங்களுள் மிக உயர்ந்த மலை கோயில் எதுன்னா இந்த ஓதிமலை தான் சொன்னாங்க. விநாயகர் கடவுளை வணங்கிட்டு நம்ம படியேற ஆரம்பிக்கணும். இந்த கோயிலும் வாரத்துக்கு 2 நாள் தாங்க திறந்து வச்சுருப்பாங்க. திங்கக்கிழமை திறப்பாங்க, அப்புறம் வெள்ளிக்கிழமை. திங்கக்கிழமை திறக்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருப்பாங்க. அப்புறம் விசேஷ தினங்கள்லையும் இந்த கோயில் திறந்திருக்கும். இந்த நோட்டீஸ் போர்டில் இருக்குல்ல, அதை நோட் பண்ணிட்டு தான் நீங்கள் போகணும். 5 மணிக்குள்ளே போகணும். இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய படிகளின் எண்ணிக்கை 1826. ஓதி மலையில் இருந்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற மந்திரத்தையும், அப்புறம் முருகக்கடவுளுடைய எத்தனை திருநாமம் இருக்குது, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயன், அப்படி ஒவ்வொரு திருநாமத்தையும் சொல்லி இந்த படி ஏறி நாங்கள் அவரை போய் தரிசிக்க கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் ஆயிடுச்சு. 2024 நாங்கள் கடைசியாக போன திருத்தலம் எதுனா ஓதிமலை தான். என் ஆன்மீக அனுபவத்தை லாங் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.